அனைவருக்கும் வணக்கம். மேம்போக்காக ஒரு ஜாத ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யாது என்பது போல் தோன்றும். சற்று நுணுக்கமாக ஆராயும் போது அந்த கிரகத்தின் தசையில்தான் ஜாதகர் யோகங்களை அனுபவிப்பார். இந்த அமைப்பில் ஒரு கிரகம் நீசமாகி மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யாது என்பது விதி. அதே கிரகம் நீசமானாலும் நட்பு வீட்டில் வர்க்கோத்தம நிலையில் இருக்கும்போது அக்கிரகம் தனது தசையில் மிகப்பெரிய யோக பலன்களை செய்கிறது. அது லக்ன அவயோகராக இருந்தாலும் கூட இந்த அமைப்பில் நீச வர்க்கோத்தமமான ஒரு கிரகத்தின் தசை எவ்வாறு அவரை ஜாதக வாழ்க்கையில் ஜாதகரை உயர்த்தியது என்பதற்கான உதாரண ஜாதக வீடியோ தான் இந்த வீடியோ வாங்க நாம் பார்க்கிறோம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நாலு பதினஞ்சு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். இந்த பிறந்த ஜாதகர் பிறந்தது அதாவது கும்ப லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்னத்தில் கேது, ஆறாம் வீட்டில் செவ்வாய், ஏழாம் வீட்டில் குரு, சந்திரன், ராகு, சனி, எட்டாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன். இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரக அமைப்பு. இங்கே புதன் உச்சமாகி இருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறார். மேலும் எட்டாம் இடம் பலப்பட்டு இருக்கிறது. எனவே வெளிநாட்டில் வேலை செய்யும் அமைப்பு இந்த ஜாதகர் கிடைத்தது. ஆனால் இந்த ஜாதகர் திருமணம் செய்வதற்கு பெரிய குதிரை கொம்பாக ஆகிவிட்டது. திருமணம் நடந்ததே இந்த ஜாதகருக்கு பெரிய விஷயமாக. ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், ஆறாம் பாவகாதிபதி ஏழில் அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் ஏழாம் இடத்தில் சனி, ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருந்ததால் இந்த ஜாதகருக்கு திருமணம் மிகவும் தாமதமாக போராட்டங்களுக்கிடையே நடைபெற்றது. இங்கே குரு மட்டுமில்லை என்றால் இந்த ஜாதகருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருக்கும். ஏனென்றால் குரு அந்த சந்திரனுடன் இணைந்து ராகுவையும் சுபத்துவப்படுத்தி சனியோடு பங்கப்படாமல் ஒரு நல்ல அமைப்பில் அந்த குரு இருந்ததால் அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சந்திர தசையில திருமணமாகி திருமணத்திலேயே வெளிநாடு சென்று திருமணத்திற்கு பிறகு வெளிநாட்டில் அந்த சந்திர தசையில் ஜாதகர் மகா கஷ்டப்பட்டார். ஏனென்றால் ஆறாம் அதிபதி அவர் பாபத்துவம் அடைந்திருக்கிறார். ராகு சனியுடன் ராகுடன் இணைந்திருக்கிறார். ஆறாம் அமாவாசைக்கு நிகரான சந்திரனாக இருக்கிறார். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் மன வாழ்க்கையில் சந்தித்து எல்லாற்றையும் சமாளித்து சந்திர திசை இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய போராட்டங்களை தந்தது. வெளிநாடு சென்றாலும் சந்திர திசையில் இந்த ஜாதகர் வெளிநாட்டுக்கே சென்றாலும் மிகப்பெரிய பிரச்சனைகளை இந்த ஜாதகர் சந்தித்தார். ஏனென்றால் அந்த சந்திரன் சுபச்சந்திரனாக இல்லை. லக்ன மேலும் கும்ப லக்னத்திற்கு வரக்கூடாத சந்திர திசை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த சந்திர திசை ஜாதகருக்கு நடைபெற்றதால் செவ்வாய் திசை இந்த ஜாதகருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கும்பலக்கணத்துக்கு ஒன்றும் மாரக கேந்திராதிபதி, மாரக மூன்று பத்துக்குடையவன், மாரக கேந்திராதிபதி, லக்கணத்துக்கு கடுமையான அவயோகர் தான். இருந்தாலும் அவர் நீசமாகி ஆறாம் இடத்திலே நீசமாகி வர்க்கோத்தமுமாகி குருவின் சாரத்தில் இருந்ததால் இந்த செவ்வாய் திசையை தான் இந்த ஜாதகர் நன்றாக வேலையில் சம்பாதித்தார். அதாவது நிறைய பணம் காசுகளை சேர்த்தது இந்த செவ்வாய் திசை தான். இந்த ஏழு வருட செவ்வாய் திசை இந்த ஜாதகருக்கு ஒரு மைல்கல்லாக அமர்ந்தது. மேலும் அவர் ராசிக்கும் ராஜயோகாதிபதி ஆகிறார். எனவே ஒரு ஜோ ஜாதகத்திற்கு பலன் கூறும் போது ஒரு கிரகம் மேலோட்டமாக கெடுபலன்களை மட்டும்தான் செய்யும் என்று கணிக்கக்கூடாது. மேலும் அந்த கிரகம் லக்கணத்துக்கு எப்படிப்பட்டது, ராசிக்கு எப்படிப்பட்டது, எந்த நிலையில் இருக்கிறார், பாபத்தன்மை அடைந்திருக்கிறாரா என்பது போன்ற விஷயங்களை ஆராயும் போதுதான் நமக்கு உண்மை நுண்ணிய பலன் கிடைக்கும். இங்கே தன் நண்பரான சந்திரன் வீட்டில் அமர்ந்து வர்க்கோத்தமமாகி என்னவென்றால் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் அமையும் கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும் என்பதற்காக குருவின் சாரத்தில் அமர்ந்ததால், குரு தனகாரகன் என்பதாலும் அவரே ரெண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதி என்பதாலும் இந்த இடத்துல தான் நாம் சாரத்துக்கும் சில முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது சாரத்தின் அடிப்படையில் தான் ஒரு கிரகங்கள் தனது ஆதிபத்திய விஷயங்களை செய்யும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். வர்க்கோத்தமானதால் இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் திசையில் மிகப்பெரிய யோக பலன்கள் ஏற்பட்டது. நிறைய பணம் காசு சம்பாதித்தார், சேமித்து வைத்திருக்கிறார். தற்பொழுது ராகு திசை ஆரம்பித்திருக்கு. ராகு திசை சுய புத்தி சற்று நெருடலாகத்தான் இந்த ஜாதகருக்கு இருக்கும். இருந்தாலும் இந்த ராகு திசை இந்த ஜாதகரை ஒன்றும் கைவிடாது, ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு தான் கொண்டு செல்லும். ஏனென்றால் ராகு அங்கே இருந்தாலும் குருவுடன் இணைந்திருக்கிறார். தனக்கு பிடிக்காத சிம்மத்தில் அமர்ந்தாலும் சனியுடன் நெருங்கி இணையாமல் குருவுடன் இணைந்திருந்த காரணத்தினால், அதே சந்திரனுடனும் இணைந்திருப்பதால் ராகு திசை சுய புத்தியில் சற்று இடமாற்றம் போன்ற அமைப்புகளை தந்து சுக்கிர புத்தி வரையில் நன்றாக கொண்டு சென்று சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் சற்று நெருடலான விஷயங்களை இந்த ஜாதகருக்கு தரும். எப்பொழுதுமே ராகு திசை ரெண்டாம் பட்டு பாட்டை பிரிச்சுங்க. சுக்கிர திசை வரைக்கும் நல்லா போச்சுன்னா சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் நல்லா இருக்காது. சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா சுக்கிர புத்தி வரைக்கும் நல்லா இருக்காது. இதுதான் இந்த ஜாதகத்தின் அமைப்பு. மேலும் லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது கும்ப லக்னத்திலேயே பிறந்து ராசியில் சனி வந்து லக்னத்தோடு சனி தொடர்பு கொள்ள அந்த ஜாதகனே பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக தான் இருப்பார். சனியின் சிற லக்னமான கும்ப லக்னத்திற்கே உரிய பூர்ணமான நிதானம், எதையும் பொறுமையாக செய்கிறது, பொறுமையாக அணுகுவது, பொறுமையாக தடாலடியாக தடப்படலாம் இந்த ஜாதகர் தெரிய மாட்டார். ஏன்னா கும்ப லக்கணத்தில் பிறந்து லக்கணத்தோடு சனியும் சம்பந்தப்படுகிறார், ராசியோடு சனியும் சம்பந்தப்படுகிறார். அதே சமயம் இங்கே மன வாழ்க்கை என்பது குரு மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த ஜாதகருடைய மன வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும். குரு அங்கே இணைந்ததால் எல்லா நிலைகளிலும் மாற்றி தனது வீட்டோ போவரால் ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்த காரணத்தால் நல் ஜாதகரும் நல்ல குணமடைவார். பிளெக்சிபிள் டைப் தான். கும்ப லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்தை குரு பார்க்கிறார் இல்லைங்களா, நிதானம் இருக்கும். ஆனால் சனியின் பொறாமை குணமெல்லாம் இருக்காது. ஏனென்றால் சனி லக்கண கிட்டத்தட்ட கும்பத்து இந்த கன்னிக்கு செல்லும் நிலைக்கு வந்துவிட்டால் லக்னத்தை குரு தான் பார்க்கிறார்.
இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு நல்ல குணங்களும் நல்ல மனைவியும் இந்த ஜாதகருக்கு அமைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜாதகரை திருப்பி போட்டது நாம் மேம்போக்காக கணித்தால் இந்த செவ்வாய் தசை ஜாதகரை படித்து எடுத்திருக்கும் என்பது. ஆனால் இந்த செவ்வாய் தசையில் தான் இந்த ஜாதகர் மிகப்பெரிய அதாவது வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்து மிகப்பெரிய பொருளாதார மேன்மைகளை பெற்றார். இந்த ராகு திசையில பார்த்தீங்கன்னா மேலும் செவ்வாய் அங்கே வர்க்கோத்தம நிலையில் இருப்பதால் இந்த ராகு திசையிலேயே இந்த ஜாதகர் கட்டடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடு செய்து அதன் மூலம் நிலையான வருமானம், அதாவது கோந்தை சம்பந்தர் வாடகை வருமானத்தை குறிக்கக்கூடிய ஆறாம் இடம் வலுத்திருப்பதால் அதை கட்டணமோ அல்லது நிலமோ வாங்கி அதன் மூலமாக நிலையான வருமானங்களை பெறும் அமைப்பு ஜாதகருக்கு இந்த ராகு திசையில் கிடைக்கும். ஏனென்றால் செவ்வாய் ஆறாம் இடத்திலே வர்க்கோத்தமாக இருக்கார். ஆறாம் இடம் வலுத்துட்டால என்ன, அதாவது ஆறாம் இடம் சுபரால் வர்க்கப்பட்டால் கடன் நோய் எதிரி பாபர்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது அதன் மூலமாக வருமானத்தை தருவார்கள். அந்த ஆறாம் இடத்தை கெடுப்பார்கள். கடன் நோய் எதிரி இல்லாத தன்மையை கெடுத்து அதன் மூலமாக நல்ல வாடகை வருமானம் போன்ற விஷயங்களை இந்த ஆறாம் இடம் ஜாதகருக்கு தரும் என்பதால் இந்த ராகு திசையும் கூட இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களையே செய்யும். அதாவது கும்பலக்கண சிம்மத்தில் இருக்கும் ராகு நல்ல பலன்களை செய்யாது என்றாலும் இந்த ராகு இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யும். ராகு திசை ஆனால் தாய் தந்தை அமைப்புகளை சற்று பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் நான்காம் வீட்டை சனி பார்ப்பதாலும் சனியுடன் ராகு இணைந்திருப்பதாலும் மேலும் ஒன்பதாம் பாவகத்தை சனி செவ்வாய் இருவரும் பார்ப்பதாலும் ஜாதகர் தாய் தந்தைக்கு இந்த ஜாதக ராகு திசை அனுகூலம் இல்லாததாக காணப்படும். மற்றபடி இந்த ஜாதகரை பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பது மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் சற்று எதிலும் ஏறாமாறாமல் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் அடுத்த அஷ்டமச்சனி வரப்போவதால் யாரையும் நம்பி ஏமாறாமல் ஏதாவது சொத்துக்களிலே முதலீடு செய்து அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. எனவே ஒரு அவயோக கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் நீசமானால் நல்ல பலன்களை தராது என்று மேம்போக்காக கணக்கிடாமல், ஆறில் மறைந்து விட்டார் நீசமாகிவிட்டார் என்று கணக்கிடாமல், அந்த கிரகம் அம் நவாம்சத்திலும் எப்படி இருக்கிறது, அவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறார் என்பதையெல்லாம் கணக்கிட்டு பலன் கூறும்போதுதான் அந்த பலன் துல்லியமாக இருக்கும். எனவே ஒரு கிரகம் நீசமாகி வர்க்கோத்தமாகும் நிலையில் ஓரளவு நல்ல பலன்களையே செய்யும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.